ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே மீண்டும் நாம் கூடியவர தேவன் செய்த மாபெரும் கிருபைகளுக்காக நன்றி செலுத்துவோம். அதாவது இன்றைக்கு ஆண்டவருடைய கிருபையினாலே நாம் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தை தியானிக்க இருக்கின்றோம். இந்த 12ஆம் அதிகாரத்திற்குள் செல்வதற்கு முன்பாக நாம் 1 முதல் 11 வரை படித்ததிலே ஒரு காரியத்தை நாம் நினைவு கூற வேண்டும். 1 முதல் 11ஆம் அதிகாரங்களை சில வேளை சில அறிஞர்கள் ப்ரீ ஹிஸ்டாரிக்கல் பீரியட் என்று சொல்வார்கள். அதாவது வரலாற்றுக்கு முந்தைய காலம் என்கிற ஒரு பார்வை. அது காரணம் என்னவென்றால், ப்ரீ ஹிஸ்டாரிக்கல் பீரியட் என்று சொல்கிறவருடைய நோக்கம் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் தொடங்கி உள்ள நிகழ்வுகள், அதாவது 12ஆம் அதிகாரத்துக்கு பின்பு வருகிற நிகழ்வுகள் வரலாற்று பூர்வமானவைகள். அதற்கு முன்பு வருகிற 11 அதிகாரங்களில் உள்ளவைகளை ப்ரீ ஹிஸ்டாரிக்கல் பீரியட் என்று சொல்வார்கள். அதாவது அதனுடைய சரித்திரத்தன்மையை முழுமையாக நிரூபிக்க முடியாத காரணத்தினாலே அவனமாக சொல்வது வழக்கம். ஆனால் நாம் என்ன சொல்கிறோம் என்றால், அதை ப்ரீ ஹிஸ்டாரிக்கல் பீரியட் என்று சொல்வதை விட அதுவும் சரித்திரத்தின் ஒரு அம்சமே, ஹிஸ்டாரிக்கல் பீரியட் என்றே நாம் அணுகின்றோம். அப்படி நாம் சொல்லும்போது சில வேளை சிலர் கேள்வி கேட்பார்கள், அதற்கான ஆதாரங்கள் நம்மிடம் இருக்கிறதா என்று கேட்பார்கள். அப்படி கேட்கிறவர்களை பார்த்து நாம் ஒரு எதிர்கேள்வியை கேட்போம். வரலாற்றிலே ஏராளமான காரியங்களை நம்பி வருகின்றோம், எல்லாவற்றுக்கும் ஆதாரம் இருக்கிறதா? அல்லது இந்த உலகம் தோன்றி பல மில்லியன் மில்லியன் கணக்கான ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று சொன்னவர்களிடம் ஏதாவது வரலாற்று ஆதாரங்கள் இருக்கின்றனவா? இல்லை. ஆனால் அதை வரலாறாக அவர்கள் கருதுகிறார்களே. அப்படி இருக்க இவ்வளவு தெளிவான முறையிலே எழுதப்பட்டுள்ள நூல்களை மட்டும் நாம் கேள்வி எழுப்புவது சரியா? அதுபோல இப்போது மகா அலெக்சாண்டரை குறித்து நாம் பார்க்கின்றோம், அவரை சரித்திர புருஷனாக பார்க்கின்றோம். ஆனால் மகா அலெக்சாண்டருடைய சரித்திரத்தை கவனமாக படிக்கும்போது சிலர் சொல்கிறார்கள், அவருடைய மகா அலெக்சாண்டர் மரணத்தை குறித்து சில மர்மங்கள், சில கேள்விகள் அல்லது தெளிவற்ற தன்மை நிலவுகின்றன சொல்கிறார்கள். அப்படியானால் அது உண்மை என்றால் மகா அலெக்சாண்டருடைய மரணத்தை குறித்து சில கேள்விகள் இருக்கிறபடியினாலே மகா அலெக்சாண்டர் என்கிறவர் சரித்திரத்தில் இல்லாத ஒரு கற்பனை பாத்திரம் என்று சொன்னால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அது மடமையாக இருக்கும் அல்லவா? ஆகவே சரித்திரத்தில் சில காரியங்கள் தெளிவில்லாத இருக்கிற ஒரே காரணத்திற்காக ஆதியாகமம் முதல் 11 அதிகாரங்களும் வரலாற்று நிகழ்வுகள் இல்லை என்று சொல்வது ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதல்ல. சில காரியங்களே நமக்கு இன்னும் ஆதாரங்கள் முழுமையாக கிடைக்காமல் இருப்பினும் முதல் 11 அதிகாரங்களையும் வரலாறாகவே கருத வேண்டும். ப்ரீ ஹிஸ்டாரிக்கல் பீரியட் என்று கருத வேண்டிய தேவையில்லை என்பது நம்முடைய நிலை. ஆகவே முதல் 11 அதிகாரங்களும் வரலாறு தான். 12ஆம் அதிகாரத்துக்கு பின்பு நாம் படிக்க போகிற அனைத்துமே வரலாறு தான். அதுதான் நம்முடைய பார்வை. சரி, அடுத்ததாக இந்த முதல் 11 அதிகாரங்களை குறித்து சொல்லும்போது அது முக்கியமான 2 நிகழ்வுகளை பதிவு செய்கின்றது. ஒன்று, படைப்பை குறித்து பதிவு செய்கின்றது. இரண்டாவது, படைக்கப்பட்ட பின்பு மக்கள் பரவுதலை குறித்து, அதாவது மக்கள் நாடு நாடாக எல்லை எல்லையாக பூமி எங்கும் பரவினதை சொல்கிறதாக பார்க்கிறோம். அடுத்ததாக 12ஆம் அதிகாரம் முதல் நாம் பார்க்க இருப்பது, இதுவரை படைப்பு, பரவுதல் மற்றும் மனிதனுடைய கலகம். மனிதனுடைய கலகம் என்று சொல்லும்போது அது ஸ்பிரிச்சுவல் பார்வை. முதல் ரெண்டையும், படைப்பையும் பரவுதலையும் சரித்திரமாக நாம் கருதுவோமானால் மனிதனுடைய கலகம் என்பது ஆவிக்குரிய பார்வையாக நாம் பார்க்கின்றோம். ஆனால் 12ஆம் அதிகாரம் தொடங்கி இனிமேல் வருகிற அனைத்துமே, குறிப்பாக பழைய ஏற்பாட்டில் வருகிற அனைத்துமே இஸ்ரவேல் தேசத்தை மையமாக கொண்டவைகள். 11 அதிகாரம் வரை உள்ளது உலகத்தை படைத்து மக்கள் பரவுவதும் மனிதனுடைய வீழ்ச்சி முதலான ஆவிக்குரிய காரியங்களை சொல்கிறது. 12ஆம் அதிகாரம் தொடங்கி இஸ்ரவேல் தேசத்தை மையமாய் கொண்டு உலக வரலாறை நாம் தேவனுடைய பார்வையில் பார்க்க இருக்கின்றோம். அதிலே குறிப்பாக 12ஆம் அதிகாரத்துக்கு பின்பு தேவனுடைய மீட்பின் திட்டம் மேலும் தெளிவடைகிறது. ஏன் மேலும் தெளிவடைகிறது என்று சொல்கிறோம் என்றால், ஆதாம் பாவத்தில் விழுந்த போதே தேவனுடைய மீட்பின் திட்டம் தொடங்கிவிட்டது. இன்னும் சொல்ல போனால், உலகத்தை ஆண்டோர் படைப்பதற்கு முன்பாகவே மனிதன் பாவத்தில் விழுவானானால் அல்லது விழும்போது அவனை மீட்பதற்கான திட்டம் தேவனிடம் இருந்தது. ஏன்னா தேவன் எதையுமே எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்பவர் அல்ல, எதையும் திட்டமிடாமல் செய்பவர் அல்ல, எதையும் எதேச்சையாக, அதாவது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவோம் அல்லவா, பை ஆக்சிடென்டல் it happen, அதாவது எதிர்பாராத நிலையிலே இது நடந்தது என்று நாம் சொல்லுவோம். ஆனால் தேவனுடைய பார்வையிலே எதுவுமே எதிர்பாராமல் நடந்ததல்ல. அனைத்தும் தேவனுக்கு தெரியும், அனைத்தும் தேவனுடைய திட்டத்துக்கு உட்பட்டவைகள்.
அப்படி இருக்கும்போது மனிதனுடைய வீழ்ச்சியை குறித்தும் அவர் முன்பே அறிந்திருந்தார். அப்படி மனிதன் வீழும்போது அவனை மீட்பதற்கான திட்டம் கூட ஏற்கனவே அவரிடம் இருந்தது. ஆகவே அந்த தேவனுடைய மீட்பின் திட்டமானது முதல் 11 அதிகாரங்களிலும் சொல்லப்பட்டாலும் 12ஆம் அதிகாரத்திலிருந்து தொடங்கி அது மேலும் தெளிவடைய ஆரம்பிக்கிறது. எப்படி மேலும் தெளிவடைய ஆரம்பிக்கிறது என்றால், இஸ்ரவேல் என்கிற தேசத்தின் மூலம் அந்த தேசத்தை ஆண்டவர் எவ்வளமாய் அழைத்தார், அதற்கான திட்டங்களை எவ்வளமாய் வகுத்தார், அந்த தேசத்தில் வரப்போறதான மீட்பராகிய மேசியா எப்படி இஸ்ரவேலை மீட்பதோடு நில்லாமல் முழு உலகத்தை மீட்பார் என்பதான திட்டம் 12ஆம் அதிகாரத்திலிருந்து மேலும் தெளிவாக சொல்லப்பட்டு வருகிறது. சரி, இனி இந்த 12ஆம் அதிகாரத்திலே நாம் ஒவ்வொரு வசனமாக செல்வதற்கு முன்பாக இந்த முழு ஆதியாகம புஸ்தகத்திலே ஆண்டவரை குறித்து என்ன சொல்லப்பட்டுள்ளது, ஆண்டவரை குறித்து என்று சொல்லும்போது படைத்த தேவனை குறித்து என்ன சொல்லப்பட்டுள்ளது. ஏன் இதை நாம் இங்கே சொல்கிறோம் என்றால், இன்றைக்கு சிலர் இஸ்ரவேலின் தேவனை ஒரு இனத்திற்கான தேவன் என்று மட்டும் சொல்லுகிறார்கள். உதாரணமாக அது ஆங்கிலத்திலே அதுக்கு என்ன பதம் சொல்லுகிறார்கள் என்றால், God of Israel is a tribal God. God of Israel is a tribal God. அதனுடைய கருத்து என்னவென்றால், அது இஸ்ரவேல் தேசத்தை சார்ந்த ஒரு இனக்குழு நம்பின ஒரு தேவன், அவர் முழு உலகுக்குமான தேவன் என்று சொல்ல முடியாது என்கிற ஒரு பார்வை. ஒரு முறை என்னிடம் ஒரு பிற மதத்தை சார்ந்த ஒரு நண்பர் என்னோடு பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் இதே கருத்தை அவர் என்ன சொன்னார் என்றால், உங்கள் பைபிளிலே சொல்லப்பட்டுள்ள தேவன் இஸ்ரவேல் தேசத்துக்கு மட்டுமான தேவன், அதுபோல ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு தேவன் உண்டு. எங்கள் இந்திய தேசத்துக்கு ஒரு தேவன் உண்டு, இலங்கை தேசத்துக்கு ஒரு தேவன் உண்டு, ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு தேவன் உண்டு என்கிற ரீதியிலே அவர் பேசினார். இப்போது கேள்வி, முதலாவது ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒரு தேவன் உண்டு என்றால் அப்படி இல்லை. முழு அண்ட சராசரத்திற்கும் படைக்கப்பட்ட அனைத்துக்குமே ஒரே ஒரு தேவன் தான் உண்டு. அதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, ஆதியாகமத்திலே சொல்லப்பட்டுள்ளதான தேவன் அவர் இஸ்ரவேலுக்கு மட்டுமான இனக்குழுவாய் சேர்ந்த தேவன் அல்ல, அவர் முழு உலகுக்குமான அண்ட சராசரத்துக்குமான அனைத்து படைப்புகளுக்குமான ஒரே தேவன் என்பதை நாம் பார்க்கிறோம். சரி, அதற்கு என்ன ஆதாரங்கள் என்று பார்க்கும்போது ஆதியாகம புஸ்தகத்திலேயே 7 ஆதாரங்கள் இருக்கின்றன. அந்த 7 ஆதாரங்களும் ஆபிரகாம் நம்பின தேவன், ஆதியாகம புஸ்தகத்தில் சொல்லப்பட்டுள்ள தேவன் அல்லது பைபிள் சொல்கிற தேவன் இஸ்ரவேலுக்கு மட்டுமான தேவன் அல்ல, அவர் முழு உலகுக்குமான தேவன் என்பதை ஆதியாகமத்திலே பார்க்கிறோம். அந்த ஏழையும் நான் வரிசையாக சொல்லுகின்றேன், நீங்கள் தேவையானால் ஒவ்வொன்றாக எழுதி கொள்ளுங்கள். 1, கர்த்தர், பிராக்கெட்ல யெகோவா என்று போடுங்க. கர்த்தர் என்று போட்டுக்கொண்டு பிராக்கெட்ல யெகோவா என்று போடுங்க. போட்டுக்கொண்டு அதுக்கு அது என்ன சொல்ல வருகிறது என்றால் உடன்படிக்கையின் தேவன். இந்த யெகோவா அல்லது கர்த்தர் என்று சொல்லும்போது அதனுடைய முக்கியமான கருத்து a God of covenant, உடன்படிக்கையின் தேவன் என்பதுதான் அது சொல்ல வருகிற கருத்து. அதற்கான வசன ஆதாரங்கள் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் மற்றும் 8ஆம் வசனம். ஆதியாகமம் 12:1 மற்றும் 8 வசனம். அடுத்ததாக 13ஆம் அதிகாரம் 4 மற்றும் 18ஆம் வசனம். 13ஆம் அதிகாரம் 4 மற்றும் 18ஆம் வசனம். இரண்டாவது பாயிண்ட், உன்னதமான தேவன். உன்னதமான தேவன் எல் எலியோன். எல் எலியோன் அது படைப்பாளர் என்கிற பொருளில் வரும். படைப்பாளர் வேணும்னா எழுதிருங்க, படைப்பாளர். உன்னதமான தேவன் பிராக்கெட்ல எல் எலியோன், அது சொல்ல வருவது படைப்பாளர் அல்ல படைத்தவர். வசன ஆதாரம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் அதிகாரம் 18 தொடங்கி 22 முடிய. வசனம் 14 18 முதல் 28 முடிய. சரி, அடுத்த மூன்றாவது கேடகம் மற்றும் மகாபரிய பலன். கேடகம் மற்றும் மகாபரிய பலன், அதை தேவனே சொல்வதாக வரும். பிராக்கெட்டில் எழுதிடுங்க, பாதுகாப்பு மற்றும் தனிப்பட்ட உறவை குறிக்கிறது. கேடகம் மற்றும் மகாபரிய பலன் தனிப்பட்ட உறவை குறிக்கிறது. வசனம் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அங்கே தேவனே அந்த பெயரை சொல்வார். தன்னை கேடகமாகவும் தன்னை மகாபரிய பலனாகவும் காட்டுவார். வேண்டுமென்றால் அந்த ஒரு வசனத்தை படிப்போம்.
15:1. இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மாபெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். ஆகவே இங்கே தனிப்பட்ட உறவை சொல்வதற்கு ஆண்டவர் இந்த வார்த்தைகளை சொல்கிறார். அது பாதுகாப்பையும் தனிப்பட்ட உறவையும் சொல்கிறது. நான்காவது வரிசை பிரகாரம் எழும்போது நாலாவது சர்வ வல்ல தேவன். சர்வ வல்ல தேவன் பிராக்கல்ல எல் ஷதாய். இது குறிக்க வருகிற பொருள் என்னவென்றால் அனைத்தும் தரும் தேவன், அனைத்தும் தரும் தேவன். 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இந்த எல் ஷதாவை குறித்து மேலும் விளக்கம் சொல்லும்போது சில அறிஞர்கள் சொல்றார்கள், இந்த எல்ஷதா என்பது தாய்ப்பாலுக்கு இணையானது. தாய்ப்பாலுக்கு இணையானதுன்னா தாய்ப்பாலில் ஒரு குழந்தை வளர்வதற்கான அனைத்து போஷாக்குகளும் இருக்கிறது. அதுபோல தேவன் ஒரு மனிதனுக்கான அனைத்து தேவைகளையும் சந்திக்க போதுமானவர் என்பதுதான் இந்த எல்ஷதா என்பதனுடைய பொருள். எப்படி தாய்ப்பாலிலே அனைத்து சக்திகளும் அனைத்து போஷாக்குகளும் ஒரு குழந்தைக்கு தேவையான அனைத்தும் இருக்கிறதோ, அதுபோல தேவனுக்குள்ளாக மனிதனை திருப்திப்படுத்துவதற்கான அனைத்துமே இருக்கிறது என்பதை இந்த சர்வ வல்லமை தேவன் அல்லது எல்ஷடாய் என்கிற வார்த்தை சொல்கிறது. அடுத்த ஐந்தாவது பாயிண்ட், நீதியுள்ள நியாயாதிபதி. நீதியுள்ள நியாயாதிபதி அது எதை குறிக்கிறது என்றால் அநீதி இல்லாத தேவன், அநீதி இல்லாத தேவன். வசன ரெஃபரன்ஸு 18ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். 18வது அதிகாரம் 25வது வசனம். அடுத்தது ஆறாவது, நித்திய அல்லது சதா காலமுள்ள தேவன். சதா காலமுள்ள தேவன் 21ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். அந்த வார்த்தையை நமக்கு பொருளை சொல்லிவிடுது. அதாவது தேவன் என்கிறவர் இல்லாத ஒரு காலமே இல்லை என்பதை சதா காலமுள்ள தேவன் என்கிற வார்த்தை சொல்கிறது. அடுத்தது ஏழாவது பாயிண்ட், கொடுக்கும் தேவன் ஜெகோவா ஜீரே. அதனுடைய பொருளை சொல்வதாக இருந்தால் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த வசனங்களை அல்லது இந்த கருத்துக்களை நாம் தியானிக்கும் போது இது இஸ்ரவேலுக்கு மட்டுமான தேவன் என்று அந்த வசனங்கள் சொல்லலை. எப்படி? நான் நித்தியமான தேவன், நான் நீதி உள்ள தேவன், நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நான் படைத்தவர், என்று பார்க்கும்போது அவர் முழு உலகுக்குமான தேவன் என்று தான் ஆதியாகமம் சொல்லுதே தவிர அவர் இஸ்ரவேலுக்கு மட்டுமான தேவன் என்று தேவனும் சொல்லவில்லை, பைபிளும் சொல்லவில்லை, ஆதியாகமும் சொல்லவில்லை. ஆகவே இஸ்ரவேலின் தேவன் அது இஸ்ரவேலுக்கு மட்டுமான தேவன் என்று ஒருவர் சொல்வாரானால் அவர் பைபிளை படிக்க வேண்டிய முறையில் படிக்காமல் ஒரு தலைபட்சமாக ஏதோ காழ்ப்புணர்வில் அவர் சொல்வதாக கருத வேண்டும். ஒரு தலைபட்சமாக ஏதோ காழ்ப்புணர்வில் சொல்வதாக கருத வேண்டும் என்றுதான் நம்ம சொல்லுவோம். அடுத்தது இந்த நம்ம படிக்க போகிற இந்த வசன பகுதி 12ஆம் அதிகாரம். இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிற 12ஆம் அதிகாரம் நான்காவது நியம நிர்வாக காலத்தில் வருகிறது. ஃபோர்த் டிஸ்பென்சேஷன், நான்காவது நியம நிர்வாக காலத்திற்குள்ளாக வருகிறது. இந்த நியம நிர்வாக காலத்தின் பெயர் வாக்குத்தத்த காலம். முதலாவது நியம நிர்வாகம் குற்றமற்ற காலம், ரெண்டாவது மனசாட்சியின் காலம், மூன்றாவது மனித ஆளுகையின் காலம், நான்காவது வாக்குத்தத்த காலம். இப்படி நான்கு காலங்கள் நான்காவது காலமாக வருகிறது. இந்த நான்காவது வாக்குத்தத்த காலத்துடைய சிறப்பம்சம் ஆபிரகாமை அழைக்கிறார். அதிலிருந்து சீனாய் மலையில் மோசேயுடைய உடன்படிக்கை கொடுக்கப்பட்ட காலம் வரை இது போகிறது. அடுத்தது இந்த நியம நிர்வாக காலத்துடைய சிறப்பம்சம் என்று சொல்வதாக இருந்தால் ஆபிரகாமின் சந்ததிக்குள் பூமி ஆசீர்வதிக்கப்படும். அது 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், 22ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், 26வது அதிகாரம் 5ஆம் வசனம். அடுத்ததான இந்த ஆபிரகாமின் சந்ததிக்குள் பூமி ஆசீர்வதிக்கப்படும் என்பது முதலாவது இஸ்ரவேலுக்கு, இரண்டாவது பிற தேசங்களுக்கு, முதலாவது இஸ்ரவேலுக்கு, இரண்டாவது பிற தேசங்களுக்கு, அடுத்தது கிறிஸ்துக்குள் சபையின் மூலம் அல்லது கிறிஸ்துவுக்குள் சபைக்கு என்று சொல்லலாம். இவனமாக ஆபிரகாம் கொடுத்த ஆசீர்வாதம் இஸ்ரவேலுக்கும் தேசங்களுக்கும் சபைக்கும் வரக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக இதிலே உடன்படிக்கை, அதாவது டிஸ்பென்சேஷன் என்பது அல்லது நியம நிர்வாக காலம் என்பது பைபிளை புரிந்து கொள்வதற்கு நாம் வைத்திருக்கிற ஒரு முறை. அதுபோல உடன்படிக்கையிலே இது நான்காவது உடன்படிக்கை. முதலாவது உடன்படிக்கை ஏதேன் உடன்படிக்கை, ரெண்டாவது உடன்படிக்கை ஆதாமுடைய உடன்படிக்கை, மூன்றாவது உடன்படிக்கை நோவாவோட உடன்படிக்கை, நாலாவது ஆபிரகாமுடைய உடன்படிக்கை. ஆகவே இது ஆபிரகாமோடு உள்ள உடன்படிக்கையாக இருக்கிறது. முதல் மூன்று உடன்படிக்கைகளும் உலகளாவியது. முதல் மூன்று உடன்படிக்கைகளும் உலகளாவியது. இந்த உடன்படிக்கை ஒரு தனி மனிதனோடு செய்யப்பட்டாலும் அது ஒரு தேசத்தோடு செய்யப்பட்ட உடன்படிக்கை ஒப்பானது. அடுத்ததாக இந்த உடன்படிக்கை மோசேயுடைய சட்டம் வந்தபோது முடிந்து போனதாக கருதப்பட்டாலும், நான் வார்த்தை கவனமாக சொல்றேன், முடிந்து போனதாய் கருதப்பட்டாலும் அந்த வாக்குத்தத்தத்துடைய நிறைவேறுதல் அதை தொடர்ந்து வருகிறது. அதை நம்ம பின்னால் படிக்கலாம், பின்னால் விரிவாக படிக்கலாம். இப்போது அதை உங்கள் மனசில் மட்டும் வைத்தா போதும். தேவையான ஒரு வசன பகுதியை படிப்போம். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம், கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 17, 18, 19. கலாத்தியர் 3 17, 18, 19 நான் படிக்கிறேன். ஆதலால் நான் சொல்லுகிறது என்னவெனில், கிறிஸ்துவை முன்னிட்டு தேவனால் முன் உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை 430 வருஷத்துக்கு பின்பு உண்டான நியாயப்பிரமாணது தள்ளி வாக்குத்தத்தத்தை வியர்த்தமாக்க மாட்டாது. அன்றியும் சுதந்திரமானது நியாயப்பிரமாணத்தினாலே உண்டானால் அது வாக்குத்தத்தத்தினாலே உண்டாயிராது. தேவன் அதை ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தத்தினால் அருளி செய்தாரே. இல்ல? ஆகவே வாக்குத்தத்த காலம் முடிந்தாலும் அந்த உடன்படிக்கையினுடைய தன்மை மாறாமல் இருந்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதனால்தான் சில அறிஞர்கள் நம்ம சொல்லுவாங்க, நியாயப்பிரமாண காலம் என்பது இந்த மன்னிக்கும், நியாயப்பிரமாண காலம் என்பது ஆபிரகாமுடைய உடன்படிக்கைக்கு உட்பட்டது என்று சொல்லுவாங்க. நியாயப்பிரமாண காலம் ஆபிரகாமுடைய உடன்படிக்கைக்கு உட்பட்ட ஒன்றாக வருகிறது. அடுத்ததாக இந்த உடன்படிக்கை இது நிபந்தனை இல்லாதது. இது நிபந்தனை இல்லாதது, ஆனால் ஒரு ஆணையால் உருவாக்கப்பட்டது. நிபந்தனை இல்லாதது ஒரு ஆணையால் உருவாக்கப்பட்டது. அந்த ஆணை எங்கே இருக்கிறது என்றால் 22ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். இந்த ஆணையை குறித்ததான விரிவானது எபிரேயர் 6:13 வரும். அதை நம்ம எபிரேயரை படிக்கும்போது நாம் சிந்திக்கலாம். இப்போது அதை குறித்து நம்ம விரிவாக போக வேண்டிய தேவையில்லை. இந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் இஸ்ரேல் தேசம் ஆபிரகாமுடைய சந்ததிக்கு கொடுக்கப்பட்டது. அந்த ஆபிரகாமுடைய சந்ததி பக்தியற்றவர்களாக இருந்தால் கூட அந்த நிலத்தை அது அவர்களுக்காகவே ஆண்டவர் கொடுத்தார். ஆனால் மேசியாவுடைய ஆட்சியின் போது அந்த நிலத்தில் பக்தி உள்ளவர்கள் மட்டும்தான் வாழ்வார்கள். பக்தியற்ற ஆபிரகாம் சந்ததிக்கு அதை கொடுத்தார். ஆனால் இயேசு கிறிஸ்துடைய அல்லது மேசியாவுடைய ஆட்சியின் போது அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் வாழுகிற அனைவருமே பக்தி உள்ள சந்ததியாக இருப்பார்கள். இப்போது ஒரு அறிமுகத்தை முடித்து விட்டோம். இனி 11 12ஆம் அதிகாரத்துக்குள்ள வரலாற்று தொடர்ச்சி. அது என்னவென்றால், 11ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது 11:32, தேராகுடைய ஆயுசு நாட்கள் 205 வருஷம். தேராகு ஆரோனிலே மரித்தான். தேராகு ஆரானிலே மரித்தான் என்று 11ஆம் அதிகாரம் முடிகிறது. 12ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் ஊர் பட்டணத்திலே அவனை அழைத்ததிலிருந்து ஆரம்பிக்கிறது. அப்போது இந்த இடத்துல ஒன்றை நான் நினைவு கொள்ள வேண்டும். சில அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, 11ஆம் அதிகாரத்தில் ஆரானிலே தேராகு மரிப்பதற்கு முன்பாகவே 12ஆம் அதிகாரத்தில் உள்ள முதல் 3 வசனங்களும் முடிந்து விட்டது. ஏன் தெரியுமா? ஆண்டவர் கல்தேயார் தேசத்திலேயே ஆண்டவர் அவனுக்கு தோன்றி அவனை அழைத்தார். அதை நம்ம எங்கே படிக்கிறோம் என்றால், அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 2-3. அதற்கு அவன், சகோதரரே பிதாக்களே கேளுங்கள், நம்முடைய பிதாவாகிய ஆபிராம் காரானூரிலே குடியிருக்கிறதுக்கு முன்னமே, பாருங்க, காரானூர் என்பது இங்கே ஆரானை குறிக்கும், காரானூரிலே குடியிருப்பதற்கும் முன்னமே மெசொப்பொத்தாமியா நாட்டிலே இருக்கும்போது மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமாகி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா என்றார். நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போகணும்ல, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா. It is a calling. Okay, ஆண்டவர் அங்கே அழைக்கின்றார். அது எப்போ? அப்போ எங்கே வச்சு? ஆரான்ல வச்சு அழைக்கல, மெசொப்பொத்தாமியால இருக்கும்போது ஆண்டவர் அழைத்து விட்டார். ஆகவே 12ஆம் அதிகாரம் 11ஆம் அதிகாரத்திற்கும் 11ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட நிகழ்வுக்கு முன்பு நடந்ததை சொல்லிவிட்டு தொடங்குகிறது.